ஆஹாடம் காத்தால போலீஸ்டா. எடுங்க எடுங்க.
ஏன் வண்டி சென்னை ஒரு போட்டோ
என்னாச்சு? போடவா? ஃபோட்டோ பிடிச்சிட்டாங்களா?
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round, gripping doozy, spitting dookies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் பிவிலாக. என்ன பிவிஎஃப்ஏ எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்துட்டா கரெக்டாக வந்து அவினாசியில் தான் வந்து நிற்கிறோம். போன விழாவில் பார்த்துருப்பீங்க, நம்ம சாப்பாடு இங்கே வந்திருப்போம். இந்த கடை சாப்பிட்டோம். நம்ம மோட்டோ வந்துட்டா அப்படி சந்துரு உட்காந்துருக்கான். நம்ம த சிங்கம் அல்வாவோட வந்திருக்கு சிங்கம் திருநெல்வேலிக்காரரு. அப்படியே வந்து கிளம்ப வேண்டியதான். மொத்தம் எத்தனை பேர் ரைடுன்னு கேட்டிங்கன்னா மொத்தம் ஆறு பேருங்க. பாலக்காட்டில் ஒரு அண்ணன் வராரு. அண்ணன்னு சொல்லக்கூடாது, நம்ம ஆள் தான் எல்லாமே. ஓகே, பாலக்காட்டில் ஒரு ஆள் வராரு. இப்போ இங்கேருந்து திருநெல்வேலிக்காரரு, அடுத்து வந்து சந்துரு மோட்டோ இருக்கிறாரு. இன்னும் முத்து ப்ரோ வந்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து அவர் ஜாயின் பண்ணிவிடுவார். அவருக்கு இன்னும் ஒரு பதினேழு கிலோமீட்டர் இருக்குது பிஎஃப்ஏ. இதில் போகலாமா? திருப்புங்க திருப்புங்க. ஓகே, பிஎஃப் வந்து ஃபாக் லைட்டு போட்டுருவோம். ஃபா இது வந்து ஹை பீம், இது வந்து லோ பீம். நம்ம ரெண்டாவது ஃபாக் லைட்டு நம்ம ஃபிட் பண்ணோம்ல, இது வந்து நம்மளோட கீழே இருக்கிற ஃபாக் லைட்டு. பரவாயில்லைங்க, செமையாக இருக்குது. ஓகே ஓகே, கூகுள் மேப் கத்தாதே, நீ கத்துறே கத்து, எனக்கு காது வலிக்குது. கத்தாதே கூகுள் மேப் கத்தாதே. ஸோ ஓகே பிஎஃப், நான் வந்து எல்லாம் செட் பண்ணுறதுக்குள்ளே ஓகே பிஎஃப்னே சொல்லியே ஒரு எபிசோடு ஓடின்னு போயிருக்கு.
லைட் இல்ல,
வர வர நீ அனுப்பியிருக்கியா லொக்கேஷனு? யோ எனக்கு அனுப்பிவிடு.
இதான் லொகேஷன்.
எது
ஒரே ரோடு தான் நம்மளுக்கு.
அவர் முத்து அனுப்புனது தானே? யோ பதினேழு கிலோமீட்டர் காமிக்குதா? ஆ
மேப் நான் பார்க்கவே இல்லை.
இதோ இருக்கு பாரியா, பதினாறு கிலோமீட்டர் காமிக்குது பாரு.
டேய் முத்து, இங்க தான்டா இருக்கான் அவன். ஒரே ரோட்ல தான்டா இருக்கான்.
இவன் இவன் எங்கே இருக்கான் மனோ?
மனோகரன் தெரியல, மனோகரன் கூட ஒரு ஃபோன் அடிக்க.
ஆ இவருக்கு இன்னும் ஒரு பதினாறு கிலோமீட்டர் தான் இவருக்கு. முத்துக்கு முத்து போ போ சொல்லலாம் போ சொல்லலாம்.
சரி வா, என் பின்னாடியே வா.
ஓகே பிஎஃப்ஏ, இப்போ என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டோவோட பைக்கில் பேட்டரி பிரச்சனை. இந்த எம்டி ஆர் ஒன் ஃபைவே இதாங்க தலைவலி. அதில் வந்து பாருங்க லைட்டு சுத்தமாக ஹெட்லைட் அடிக்கலாம். அந்த ஆட்டு ஃபாக் லைட்டுமே எதுவும் வச்சு இல்லை எக்ஸ்ட்ரா. அப்படி இருந்தாலுமே ரொம்ப பிரச்சனை. ஓகே, நம்ம ரெண்டு லைட்டையும் புகட்டு விட்டோம். அந்த ஆளுக்கு ஒரு வெளிச்சம் இருக்கும்.
ஓகே பேச அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறோம். இன்னும் கரெக்டாக ஒரு பதினாறு கிலோமீட்டரில் நம்ம முத்துப்புறம் இருக்காரு. அவரை போய் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே வந்து கிளம்ப வேண்டியதான். நான் இன்ட்ரோ என்ன கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், அப்படியே கொடுத்துட்றேன். என்ன ஏன் கையை காட்டுறான்? சரி ரைட்டு தெரில. சரி ஓகே பேச சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிட்டர்ன் வந்துட்டே இருக்கும். அதை விட்டா ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் மேலே ஃபாலோ பண்ணுங்க, மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் பிஎஃப் நம்ம ரைடர் அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டே இருப்போம். ஓகே பிஎஃப் அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிற வழியாக சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா காமிக்கிறேன். ஓகே, இப்போதைக்கு நாலு பேர் ஜாயின் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தை ஒரு பதினாறு கிலோமீட்டர் நம்ம முத்துப்புறம் ஜாயின் ஆகிடுவார். அதுலேருந்து நம்ம பாலக்காட்டில் போகிறோம்னா பாலக்காட்டில் ஒரு ஆள் ஜாயின் ஆகிடுவார். அவ்வளோதான். அதோட வந்து நம்ம எங்கெங்கே போகணுமோ போயிட வேண்டியதான். இப்போ வந்து இந்த பிளான்ல இன்னொரு திருத்தம் எப்படின்னு வச்சுங்களேன், இது எத்தனை நாள் ட்ரிப்புனே தெரியல. இது பேர் இந்த இடத்துக்கு வர்ற வரைக்குமே ஒரு நாலு நாள் தான், சாரி மூ ரெண்டு நாள் மூணு நாள் மூணு நாள் தான் ட்ரிப்பு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்த பிறகு போகிற வரையும் போவோம், எங்கே வேணாலும் போவோம், பார்த்துக்கலாம், காசு இருக்கிற வரையும் போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் போட்டு போயிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் இருக்காது பிஎஃப். நம்ம வந்து யதார்த்தமாக, அதாவது எப்படி சொல்றது, ஒரு பிளானே இல்லாமல் ஒரு ரைடு போடுறோம் பார்த்தீங்களா, அது வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அடுத்து எங்கே போகிறோம், அடுத்து எங்கே போகிறோம், எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா இருக்கும். அதுதான் இந்த ட்ரிப்பில் நடக்க போகுது. இந்த மாதிரி ட்ரிப்பு நான் ஏற்கனவே சோலோவாக போயிருக்கேன், ஆனால் குரூப்பாக போகிறது இப்போ இதுதான். ஓகேவா? ஓகே பிஎஃப், எதாக இருந்தாலும் போக போக கண்டினியூ பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம குருவாயூர் கோயில் போகிறோம், அது மட்டும் பேசிக்கிட்டோம். ஏன்னா ஆல்ரெடி பேசினது தான் அது. குருவாயூர் கோயிலுக்கு போகிறோம், அங்கே போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு வரப்போகிறோம். ஏன்னா சொல்லிட்டேன் ஆல்ரெடி, நம்ம நம்ம டீமுக்கே என்னன்னு தெரியல, எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. சரி எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கலாம், எல்லாம் சரியாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிளானே போட்டிருக்கோம். பார்ப்போம் அப்படின்ட்டு. இதில் இன்னொரு கஷ்டம் அப்படின்னா, இப்போ அடிக்கு மேலே அடி விழுந்துட்டு இருக்கு. இப்போ இந்த ஃபாக் லைட்டோட சுவிட்ச் இருக்குது பார்த்தீங்களா, டியூவல் சுவிட்ச், இதில் ரெண்டு சுவிட்ச் இருக்கும். இந்த கீழே உள்ள போல்ட்டு ரெண்டு போல்ட்டு, ஒரு போல்ட்டு எங்கே ஊந்துச்சுன்னே தெரியல, இன்னொரு போல்ட்டு லூஸ் ஆயிடுச்சு. இப்போ அதை லூஸ் டைட் கூட பண்ண முடியாது பிஎஃப், ஏன்னா இந்த எம்சி கிட்ட இருக்கிறதுனால நம்ம அவ்வளோ சீக்கிரம் டைட் பண்ண முடியாது. பார்ப்போம், எங்கேயா டேக் கிடச்சிதுன்னா கொஞ்சம் ஃபிட் பண்ணலாம்னு ஒரு ஐடியா. பார்ப்போம் என்ன இருக்குது எது இருக்குன்னு. ஓகே பிஎஃப், போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிற வழியாக சுவாரஸ்யம் இருந்துச்சுன்னா காமிக்கிறேன். ஓகே பிஎஃப், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முத்து ப்ரோ இருக்கிற இடத்து டோல்கேட்டுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் தூரத்தில் தாங்க இருக்கிறாரு. கரெக்டாக ஒரு இரநூத்தி நாற்பது மீட்டரில் இருக்கிறாரு. மீட்டரில் தலை முத்துத்தலை எங்கே இருக்க தலை, முத்துத்தலை முத்துத்தலை மொத்தம் தலை, என் சிங்கத்தோட என்எஸ் தலை, தலைவா
எல்லாம் எப்படி இருக்கா?
எப்படி இருக்கீங்க தலைக்குட்டி? ஓகே பிஎஃப், நம்ம வந்து முத்து தலையை பார்த்துட்டோம். என்ன ஏர் ஃபில்டர் இல்லாமல் ஓடுதா? ஏன் தலை?
மாத்தணும் தல, can filter போட்டேன்.
டேய்
ம் ம்
மைலேஜ் கம்மியாதா?
Can filter இல்ல தல, அன்னைக்கே சொன்னேன்ல மைலேஜ்லாம் கம்மியாகல தல.
அப்புறம் என்ன ஓட்டு கேரளா பிடிச்சாங்கன்னா பார்த்துக்கோ.
சவுண்டு கொடுத்தாதானே, சவுண்டு கொடுத்தாதானே.
குடிக்கலன்னா ஃபைன் போட்டுருவான். சவுண்டு கொடுக்கும் கண்டிப்பா.
ஓ செல்லம், இங்கே தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணோம்.
இங்கதான் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணோம்.
இங்கே தான்
ரெண்டு மாசம் கழிச்சு மீட் பண்ணியிருக்கோம்.
இடத்த பார்த்தா அந்த மாதிரி இருந்துச்சு. ஆ
ரெண்டு மாசம் கழிச்சு மீட் பண்ணியிருக்கோம்.
போன வாட்டி இதே மாதம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சந்திச்சது.
இல்லையா?
ஆமாம், இந்த மாதம் தான்.
இல்லையே,
இன்னொரு மாதத்தை அழிச்சா
இப்படிதான் நினைக்கிறேன்.
சரி, அடுத்த மாதம் எப்படி இருந்தாலும் பாரு, அந்த நெருக்கத்துக்கு வந்துச்சுல்ல.
நான்லாம் தட்டி எடுத்துட்டு இருக்கிறோம் வாழையாறுலலாம்.
ஆ
தெரியல சொல்ல காசு தீர்ற வரைக்கும் சுத்தலாம்.
ஒரு வாரம் ட்ரிப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை
காசு தீர்ற வரைக்கும் சுத்தலாம்.
சரி ஓகே பிஎஃப், நான் அப்புறமா கொஞ்சம் பசங்களோட கிளம்பிட்டு அப்படியே அப்புறமா கண்டினியூ பண்ணுறேன். பிஎஃப் ஒரு வழியாக பாலக்காட்டுக்கு கொஞ்சம் தூரம் இருக்குன்னு நினைக்கிறேன். பசங்க எங்கே வராங்கன்னு தெரில, அப்படியே பொறுமையாக போயிட்டுருப்போம். பசங்க வராங்களா? ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போடுங்கண்ணே. ம் ம் ஸ்கேனர் இருக்காண்ணே?
ஆயிரம் வீடியோ ரெக்கார்ட் வச்சுக்கிறேங்க.
ஆமாண்ணே, யூடியூப் சேனல்ண்ணே, Pulsar Varathan travelling video.
என்ன சொன்னாங்க? இருக்குதா
அண்ணே ஆ ட்ரா ட்ராவல் வீடியோ போட்டுட்ருக்கேன்
இருக்குதா? எப்போ இருந்து
நான். பல வருஷம், ரெண்டு வருஷமாக போட்டுட்ருக்கேண்ணே. ஒரு ஸ்கேனர் எங்கண்ணா இருக்கு?
இருக்குது இருக்குது. சென்னை ஒரு ஃபோட்டோ போடுங்க.
போடவா?
போடு.
ரைட், அவ்வளோதான். உங்கள் பேர் என்ன?
என் பேர் சோமு,
சோமு. ஓகே, இந்த ஊர் தானே நீங்கள்?
லோக்கல் தான்.
சரி சரி சரி.
எங்கேம்மா கிளம்பிட்டீங்க?
என்னங்கண்ணா?
எங்கே கிளம்பிட்டீங்க? லாங்கா கொச்சினா?
கொச்சின்ண்ணே. ஆ கொச்சின் பா அந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஆல்ரெடி போய் தான் ஒரு வாட்டி புயல் வந்துருச்சு.
என்னம்மா?
ஒரு டைம் போனோம், போகிறப்ப புயல் வந்துருச்சு. அதனால நாங்கள் போன வருஷம் போனோம். நீங்கள் வருவீங்க கண்டிப்பாக வீடியோவில்.
கண்டிப்பாக சரி.
நான் போட்டேண்ணா, ஓகே தானே?
இல்லையா?
அதெல்லாம் வேணாண்ணே.
ஆமாம், நேற்று பஸ் வரும்.
என்னண்ணா? ஆ அதே தான் அதே தான். நம்ம பசங்க போயிட்டாங்களா என்னன்னே தெரியல. பேஃபே பொறுமையாக வந்துட்டாங்க, நான் தெரியவில்லை. ஆயிரம் ரூபாய் கிடச்சிட்டோம். இது வரையும் ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு போட்டாச்சு. வர வர பையன் மைலேஜும் கொடுக்க மாட்டேங்கிறான். நம்ம திருவுற திருவை அப்படி திருவை கொஞ்சம் குறைக்கணும். என்ன கை காலெல்லாம் குறக்குடி பிடிச்சிருக்குது, தெம்பு இல்லையா? ஓகே, அப்படியே வந்து விஜய் சாங், விஜய் அண்ணனோட சாங்கை கேட்டுட்டு போயிட்டுருக்கேன். பார்ப்போம். இன்னும் பாலக்காடு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். பிஎஃப்ஐ ரொம்ப விரட்டி இரட்டிலாம் போகல. இது வந்து சிங்கிள் ரோடு தான். அப்படியே பொறுமையாக போயிட்டுருக்குறோம். சரி, நான் வரேண்ணே. ஆ சரி.
ஓகே பிஎஃப், கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. இப்போ தான் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு போட்டோம் பாருங்க. ஆயிரம் ரூபாய்க்கு போட்டு ஒரு கூட கூட காமிக்கல பாருங்க. ஏன்னா ஃபியூல் இன்ஜெக்ஷன் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் டேங்க்கில், அதனால் கரெக்டாக காமிக்க மாட்டேங்குது. சரி ரைட் பார்ப்போம், ஊருக்கு போய் தான் பார்க்கணும். ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வைக்காமல் இருக்க மாட்டான் நம்மளையோ. சரி ரைட்டு ஓகே பிஎஃப், போவோம் பொறுமையாக. ஆஹா ஓரம் கட்டுறாங்களே. ஓகே இந்த மாதிரிலாம் பூந்து போகாத ரம்சா, ஒழுங்கா போடா. ஓகே அப்படியே போக கண்டிப்பாக போகணும். நல்லா பாட்டு கேட்டு என்ஜாய் பண்ணி பொறுமையாக போக போகிறோம் பிஎஃப். பசங்க எங்கே இருக்கா என்னன்னு தெரில, அப்படியே போயிட்டே இருப்போம் பாலக்காட்டுக்கு. பாலக்காடுன்னு வந்தால் ரைட்டா அங்கே ஒரு ஆள் இருக்கான் நமக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை வரும். அது அப்படியே பாட்டு கேட்டு போக வேண்டியதான். பெட்ரோல் போட்டு பொறுமையாகவே வந்துட்டு இருக்கேன்.
ஏய் டாப் பாக்ஸா என்ன சொன்னா சொன்னவே இல்ல.
ஆ ஐயோ அர்ஜென்ட்டில் மாட்டிட்டு எடுத்து வந்துருக்குறேன். இது பழைய டாப் பாக்ஸு. ஆ இது அண்ணனோடது, நம்மளுது புதன்கிழமை தான் வரும். ஆர்டர் போட்டேன், அண்ணன் என்ன சொன்னார், புதன்கிழமை தான்டா வரும்னாங்க. நான் எனக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, இன்னைக்கு நைட்டே ட்ரிப்பு கிளம்புறேன்னேன். சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாக்ஸ் எடுத்து வருது. லடாக் போன டாப் பாக்ஸ் இங்கே பாரு, மயிலாடுதுறை டு லடாக்னு இருக்கு பாரு. சரி போங்க. ஏன் டீ கடையில் நிப்பாட்டுறீங்களா? ஏன் டீ குடிச்சிங்களா?
எல்லாம் குடிக்கல.
இல்லை அப்போ ஏன் டீ கடையில் நிப்பாட்டு. ஆ போ, ஏதாவது டீ கடையில் நிப்பாட்டு. சரி ஓகே பிஎஃப், வீணாக போனது ஒன்று வந்திருக்கு, டீ கடையில் காமிக்கிறேன்.
ஏன் நீ கிளம்பிட்டாங்க?
அதில் டீ கடையில் வாங்க, டீ கடையில் நிப்பாட்டுவோம்.
கிளம்பிட்டாங்க.
இந்த சைடு டீ கடை இருக்கா ஃபர்ஸ்ட்?
யோ என்ன போமியா, கேரளா போமியா?
இருக்குல்ல?
கேரளா எப்படி கேரளா சிட்டியோ பாத்துங்களா? ரெண்டு ஐநூறு வருது பிளாஸ்டிக்ல. ஆனா
ஆ போடு, பிளாஸ்டிக்கே போடு.
ஆ
பிளாஸ்டிக் தான் போடணும்.
மோட்டை வச்சுக்கிறது பிளாஸ்டிக் இது மோட்டை வச்சுக்கிறது எக்ஸ்ட்ரா இல்ல,
ஆ அது பிளாஸ்டிக் தான்.
அது அஞ்சு ரூபா இல்ல வருது.
அதான் அது ஃபைபரு, ஃபைபர் மெட்டீரியல்
தாங்குதா வண்டி? நல்லா இருக்கியாடா?
சரியாக இருக்குது. ஓகே பிஎஃப், ஒரு அலப்பற பையன் வந்து வந்திருக்காப்புல. இந்த பார்த்தீங்களா, இவர் தான் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எவ்வளோ வீணாக்க முடியுமோ அந்த அளவுக்கு வீணாக்கி வச்சிருக்கிறாரு இந்த ஆள்.
பார்த்து
வண்டி வண்டி திருப்பி வாங்கிட்டியா? வண்டியை கொடுத்துருந்தியா, திருப்பி வாங்கிட்டியா? ஆ சரி சரி. F Z F Z F Z F Z.
இல்ல எப்படி அது ஃப்ரெண்டு இல்ல.
சரி சரி ஓகே பிஎஃப், ஏதாவது ஒரு டீ கடையில் போய்ட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே பிஎஃப், டீ கடையை பாட்டாங்க. ஏடா பத்து பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் வாட்டி டீ குடிக்கிறீங்களடா கர்த்தரே.
ஓகே பிஎஃப் நம்ம பிள்ளைங்க எல்லாம் வந்துட்டு வா. வேறு நம்ம லியோ, நம்ம N S one sixty, இந்த Pulsar one twenty. ஆ தலை மூணு பல்சர் மூணு யமகா. ஸோ ஓகே பிவிஎஃப் அப்படியே வந்து நம்ம வந்து டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். போகும்போது எங்கேயாவது இடத்துல சுச்சு போயிட்டு அப்படியே வந்து கிளம்ப வேண்டியதுதான். பிஎஃப் ஃபோட்டோ பிடிச்சிட்டாங்களா?
மோட்டா மோட்டா நிற்கிறான். என்ன கூப்பிட்டாரு?
ஐயோ நம்மள எதுவும் சொல்லவே இல்லை, நம்மள எதுவும் சொல்லவே இல்லை.
ஆ நம்மள எதுவும் சொல்லலை. ஆ சைடு மரல்
தலை கேமரா பார்த்தா பிரச்சனை தலை.
அது வேறையா?
ஆமாம் இங்கே அளவு கிடையாது இந்த கேமரா.
அப்படியா?
ஆ
அதனால தான் பிடிச்சிருப்பாங்களா?
ஆஹா ஓகே பிஎஃப்ஏ இப்போ தான் வந்து கேரளாக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். பாலக்காட்டு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது.
இல்லை நம்மளை நல்லாவே பார்த்தாங்க, ஆனால் பிடிக்கல.
அதுக்குள்ளே மோட்டோவை பிடிச்சிட்டாங்க போல்.
நான் கூட பயந்து
இல்லை என்னை பார்த்தாங்க, ஆனால் ஒன்றும் சொல்லலை நம்ம பாட்டுக்கு.
பார்த்தான், ஏன்னா எதுவுமே சொல்லலை.
ஆ
நான் கூட சைடு மரலுக்கு பிடிப்பாங்கன்னு நினச்சேன்.
ஆ ஆ
பிடிக்கல. சைடு மரல் வேற இல்லாமல் இருக்கு.
ஐய்யா
இன்னும் அவ்வளோதான். இன்னும் செக் பண்ண மாட்டாங்க.
அதில்
இன்னும் இங்கிட்டு செக் பண்ண மாட்டாங்க.
அவ்வளோதான். இது இதோ வந்துட்டான் பாரு. போ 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 போ. பார்த்தல பார்த்தல. என்னாச்சு?
செக் பண்ணாங்களா செல்லம்?
எங்களை வந்து செக் பண்ணலையா?
எங்க பிடிச்சி செக் பண்ணாங்க. எங்க மூஞ்சி எப்படி
என்ன செக் பண்ணாங்க? ஏ கேமரா ஒன்றும் சொல்லல.
டப்பால டப்பாலேருந்து பூரா கழட்டி செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயய்யா
திருட்டு திருட்டு முழிச்சிருப்பானான்றது எனக்கு.
சரி இது கேமராவுக்குள்ள ஒன்றும் சொல்லல. கேமரா கேமராவுக்கு நான் அதான் ஏன் பயந்தேன்.
அதெல்லாம் எது அதெல்லாம் எதுல நான் வீடியோ அதையே வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். செக் பண்ணதை
ஐயோ நான் தூங்கிட்டேன்.
சரி சரி சரி
நான் செக் பண்ணவே வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன்.
வேற
சரி
ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. என்
சரி ரைட்டு எடுங்க எடுங்க.
ஐயோ நான் தூங்கிட்டேன்.
ஏன் வண்டி
என்னாச்சு?
இந்த மிஸ்டரி ஆஃப் பண்ணி போயிருக்காங்க. பேட்டரி பார்க்கவே இல்லையா?
சார்ஜ் ஏற்றுட்டு மாத்திடுறேன், பேட்டரியே மாத்திடுறேன்.
சரி வண்டி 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 வேற கோளாறு கொடுக்குதியா? சரி ஓகே பிஎஃப் நம்ம கிளம்புவோம். எல்லாம் பாலக்காட்டில் போய்ட்டு கண்டினியூ பண்ணுற சார்ஜ். ஓகே பிவிஎஃப் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேரளா நண்பர்களை பார்த்து விட்டோம். அந்த அங்கே டீ ஷாப்பில் நின்று வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே கிளம்பி அந்த பக்கம் அப்படியே ஜாயின் பண்ணிவிடுவாங்க. அப்படியே சேர்ந்து போக வேண்டியதுதான். இன்னும் எத்தனை கிலோமீட்டர் கோயிலுக்கு?
அறுபத்தாறு.
அறுபத்தாறா? இன்னும் குருவாயூர் டெம்பிளுக்கு அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு. நேராக குருவாயூர் டெம்பிள் தான் போகிறோம். அங்கே போயிட்டு காலைல குளிச்சுட்டு அப்படியே ஐயய்யய்யய்யா இந்த கூகுள் மேப் இருக்க கத்துதுங்க காதுகிட்ட வந்து. குருவாயூர் டெம்பிளுக்கு போகிறதுக்கு இன்னும் அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு. நாலு மணிக்கு தான், நாலரை மணிக்கு தான் ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது கூகுள் மேப். பார்ப்போம் என்னன்னு. என்ன வண்டி? டியூக்கா? போடு டியூக். நண்பர்களே ஒன்றாக சேர்ந்து போகலாம். சிங்கிள் பர்சன் தான் ப்ரோ.
ஜாக்கெட்டு இந்த வெயிலுக்கு எதுக்கு ப்ரோ ஜாக்கெட் எல்லாம்?
என்ன ப்ரோ?
இந்த ஜாக்கெட் எல்லாம் வெயிலுக்கு வேணாம்னு சொல்லிட்டு தான் எடுக்காம வந்தேன்.
ஆ ஆ
வெயில் ஜாக்கெட் எல்லாம் போட்டிருக்கேன்.
நான் ஒரு ரொம்ப லாங்லேருந்து வரோம்ல, அதனால ஒரு பாதுகாப்பு. கார் சேட்டா, கார் கார். Okay PVF. ஆஹாடம் காத்தால போலீஸ்டா. Okay PVF. ஆஹாடம் காத்தால போலீஸ்டா. கடவுளா, போலீஸ் முன்னாடியே வருதுங்க. ட்ரெயின். ஆஹா, அது பக்கத்தில் வர. ஓகே ப்ரோ தாங்க, ப்ரோ தான் வராரு. ஃபஸ்ட் டைம் எங்களோட டீம்ல ஒரு கேரளா ஃப்ரெண்டு, வேற லெவலு. எங்களுக்கு ஃபுல்லாக மொழிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ என் இஷ்டத்துக்கு என்ன வேணா சொல்லலாம். அவர் இருக்கிறார். சரி பிஎஃப், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா டனல் வர போகுதுங்க. அவர் மழை தெரியுதா உங்களுக்கு? ஓ my God, tunnel வர போகிறோம். இதோட நான் அந்த பக்கம் மூணாவது டைமு. அதுவா
என்ன மாதிரி தள்ளி போய் நிப்பாட்டலாம்ல? முன்னாடி முன்னாடி கொஞ்சம் நிப்பாட்டிக்கலாம்ல?
என்ன ப்ரோ? அதான் ஃபோட்டோ எடுத்தா அங்கே போய் எடுத்துப்போம். டனல் கிட்ட வந்துட்டோம். அப்படியே டனல் ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான். அதுக்கப்புறம் வேகமாக போகிற மாதிரி இல்லைங்க, கொஞ்சம் பொறுமையாக தான் போக போகிறோம். கேரளாவில் கேஸ் வாங்க விரும்பலை.
தலைவா ஒரே படம் போட்டீங்க எவ்வளோ?
தலை அதில்
ஒரே படம் போட்டு வந்துட்டீங்க எவ்வளோ?
சும்மா ஓட்டி பார்த்தா எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா டனல் கிட்ட வந்துட்டோம். இப்போ அது ஓகே ஓகே பிஎஃப் டனலுக்குள்ளே வந்துட்டோம். ஓகே பிஎஃப் வேறு டனலை வேறு லெவலில் இருக்குங்க டனல். பா எப்போ வந்தாலுமே இந்த டனலில் ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தான், வேறு லெவலில் இருக்குது சீன்ஸு. இப்போ அங்கே உள்ள எல்லாம் ஃபேனு, அந்த ஃபேனை பார்த்தாலே ஓகே PVF, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா டனல் விட்டு வெளில வந்துவிட்டோம். பாருங்க மலையா சரியாக இருக்குது. அப்படியே வந்து இப்போ வந்து க்ரூசிங் தான் பண்ண போகிறோம். ரொம்பலாம் ஓட்ட போகிறது கிடையாது. கார் ஐயோ என்னவா கிறிஸ்டாவோட அடிபட்டு கிடக்கு. இதுக்கப்புறம் எல்லோரும் அப்படியே பொறுமையாக போக வேண்டியதுதான் பிஎஃப்ஏ. ஆனால் இந்த இரவை வந்து நாங்கள் அப்படியே என்ஜாய் பண்ணி ஓட்டுறோம் பிஎஃப்ஏ. அதான் ஒரு முக்கியமான உண்மை உண்மையான ரீசன் அதுதான். சொல்லப்போனால் ஏதோ ரொம்ப நேரமான இரவாக இருக்குது. இந்த நைன்டி சி நைன்டி த்ரீயா நைன்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்குது, சேதுபதி அண்ணனோட படம். அந்த படம் ஃபுல்லாகவே அந்த அவங்களோட பழைய காலத்தை விட்டுருங்க, அந்த நட இந்த ஜென்ரேஷன் நடக்கும் பார்த்தீங்களா, அவங்களோட அந்த லவ் இப்போ தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு, அது ஒரு சீன் நைட்லேயே தான் நடக்கும். ஓகேவா, நைட்லேருந்து விடிய காலம் வரையும் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு சீன்ஸுங்க. இப்போ இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட எத்தனை டீ கடையில் தெரியுமா பிரேக் போட்டிருக்கோம்? நிறையா டீ கடையில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினஞ்சு டீ கடைக்கிட்ட பிரேக் போட்டிருக்கிறோம். கட்லி அட்லீஸ்ட் ஒரு நூறு கிலோமீட்ரு ஒரு இரநூறு கிலோமீட்டர் தான் நம்மளோட இது. கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது டீ கடைக்கிட்ட பிரேக் போட்டிருக்கோம். பிரேக் போட்டு டீயை குடிச்சிட்டு பேசிக்கிட்டு பா வேற மாதிரி இருக்குங்க இந்த ட்ரிப்பு. அதான் சொல்கிறேன்ல, இது இந்த ட்ரிப்பு வந்து எப்படின்னா ரொம்ப பிளான் பண்ணி பண்ணலை, பிளான் போட்டிருக்கோம். ஆனால் இதுதான் அப்படிங்கிற அடுத்தடுத்து என்னங்கிறது தெரியாமல் அப்படியே போயிட்டே இருக்கும் பிஎஃப்ஏ. அதோட நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது. சரி ஓகே, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுற பிஎஃப்ஏ. போகிற வழியில் சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா காமிக்கிறேன். Okay.
Your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.